ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க ரெட் சூரணம் செடிங்க. பாருங்கள், சூப்பர், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்குது பாருங்கள். இந்த சீசன் அப்போது பாருங்கள், நான் பட்லேருந்து ஃப்ரூட் வரைக்கும் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு பட் இப்படி தாங்க இருக்கும். அப்புறம் ஃப்ளவர் பூத்து இருக்குங்க. ஃப்ளவர் பூத்து முடித்தோடனே இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரெட் சூரியன் செடி ஃப்ரூட் எப்படி இருக்குமோ அதே ஷேப்லேயே சின்னதாக இருக்குங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் அந்த அந்த ஃப்ரூட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. க்ரீன் கலராக தான் இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி ஆரஞ்சு கலராக ஆகுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ரெட் கலராக ஆகுங்க. இந்த சமயத்தில் நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இது ரொம்ப கொஞ்சம் இது பாருங்கள், இந்த மாதிரி ரெட்டாக இருக்கா பிறகு ரெட்டாக ஆன பிறகு பெரியங்க பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். டேஸ்ட்டு தோல் வந்து கருவேப்பிலை சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. நீங்கள் தோல் பிடிச்சா சாப்பிடுங்க, பிடிக்கலனா விட்டுருங்க. ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க. இப்போ புளிப்பும் ஸ்வீட்டும் டே புளிப்பும் இனிப்பும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ம் ரொம்ப ஆனால் புளிப்பாக இருக்குங்க. ஆனால் ஆன்டி ஆக்சிடென்ட் இது நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். பாருங்கள், ஒரே ஒரு சீட்ஸ் மட்டும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டா யாருக்குமே பிடிக்காதுங்க. ஆனால் சாப்பிட்டு சாப்பிட பிடிக்குங்க. புளிப்பாக இருக்குங்க. புளிப்பு பிடிக்கிறவங்க இந்த பிளான்ட் வாங்கி வளர்க்கலாம். ஆனால் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குங்க. ஃபேஸுக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க.